விசா மோசடியில் சிக்கியுள்ள இந்தியர்கள் தற்போது நாடு திரும்புவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியர்கள் நாடு திரும்பலாம். செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் அல்லது விசா இல்லாமல் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டினர் அந்தந்த நாடுகளுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பை வழங்கும் நோக்கில் மலேசியா அரசாங்கம் இந்த ஆண்டு புலம்பெயர்ந்தோர் திருப்பி அனுப்பும் திட்டம் 2 எனப்படும் பொது மன்னிப்பை அறிவித்துள்ளது. விசா மோசடி காரணமாக மலேசியாவில் சிக்கி தவிப்பவர்களுக்கு இந்த பொது மன்னிப்பு ஒரு நிம்மதியாக இருக்கும். சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியுள்ள வெளிநாட்டினர் இந்த ஆண்டு மே 19 முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 30 வரை அபராதம் இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேற முடியும். இதற்காக விண்ணப்பத்துடன் அசல் பாஸ்போர்ட், தாய்நாட்டிற்கான விமான டிக்கெட்டையும் சமர்ப்பிக்க வேண்டும். வருகை விசாக்கள் என்ற போர்வையில் மோசடி செய்யப்பட்ட பலர் மலேசியாவின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பிட ஆவணங்கள் இல்லாமல் சிக்கி தவித்துள்ளார்கள். நாட்டை விட்டு வெளியேற சிறை தண்டனை மற்றும் அபராதம் செலுத்த வேண்டியது இருப்பதால் பெரும்பாலானவர்கள் பொது மன்னிப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் 14 குடிவரவு அமலாக்க அலுவலகங்கள் பொது மன்னிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்க தொடங்கியுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை முன்பதிவு இல்லாமல் தொடர்புடைய ஆவணங்களுடன் நேரடியாக அமலாக்க அலுவலகங்களில் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் 500 மலேசிய ரிங்கட் கட்டணம் செலுத்துவதற்கு டெபிட், கிரெடிட் கார்டு மற்றும் TNG Vault மட்டுமே அனுமதிக்கப்பட்ட முறைகளாகும். மலேசியா அரசாங்கம் கடந்த ஆண்டும் பொது மன்னிப்பை அறிவித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாஸ்போர்ட்டை தொலைத்து விட்டவர்கள் வெளியேறும் அனுமதி சீட்டுக்காக இந்திய தூதரகத்தை அணுகலாம் என்று சிங்கப்பூர் அரசாங்கம் கூறியுள்ளது.